Hi friends, welcome to Ramya Sri vlog. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி சாட்டர்டே, சனிக்கிழமை. காலையில் எழுந்திரிச்சதும் சாமிக்கு விளக்கேற்றிட்டு வத்தி ஏற்றி வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு காலை வேலையெல்லாம் செய்யலாம் அப்படின்ட்டு வந்தேன். காலையில் சாமிக்கு விளக்கேற்றி வச்சுட்டு அடுத்த வேலை செய்யலாம். செ செய்ய போனால் தான் நமக்கு கடகடன்னு எல்லா வேலையும் ஆகும். சாமி கும்பிட்டுடணும். எழுந்திரிச்சதும் காலையில் எழுந்திரிச்சதும் சாமி கும்பிட்டுட்டு அடுத்த வேலை செய்யணுன்னா கடகடன்னு செஞ்சிடலாம். விளக்கேற்றி வச்சுட்டு வத்தி ஏற்றி வச்சுட்டேன். வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு இன்றைக்கி டிஃபன் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இன்றைக்கி தோசை தான். தோசையும் சாம்பார். சாம்பார்னால் பருப்பு இல்லாத சாம்பார், பருப்பு இல்லாத சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக செய்ய போகிறோம். சட்டுன்னு செஞ்சிடலாம். பருப்புலாம் வேக வைக்காமல் நம்ம டக்குன்னு சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக சாம்பார் டேஸ்ட்டிலே பருப்பு இல்லாத சாம்பார் செய்ய போகிறோம். வாங்க எப்படின்னு பார்ப்போம். நீங்கள் இந்த மாதிரி காலையில் எழுந்திரிச்சி சாமி கும்பிட்டுட்டு அடுத்த வேலை செய்கிறதுக்கு பழகிக்கோங்க. நமக்கு கடகடன்னு வேலை ஆகும். ஒரு சோம்பேறித்தனம் இல்லாமல் கடகடன்னு எல்லா வேலையும் செய்யலாம். நம்ம காலை வேலைன்னா சாமி வேலை தான் அப்படின்ட்டு நம்ம முடிவு பண்ணி வச்சுக்கணும். அடுத்தது நம்ம பிரேக்ஃபாஸ்ட் செய்யலாம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து அதான் தோசை சாம்பார் சொன்னோம் இல்லைங்களா, பருப்பு இல்லாத சாம்பார் வந்து செய்யலான்ட்டு ஸ்டவ்வில் கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு போடணும். கடுகு போட்டு நல்லா வெடிக்கணும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு போடணும். அப்போ தான் நல்லா எல்லா கடுகும் பொரியும். இல்லைன்னா எண்ணெய் சரியாக காயாமல் கடுகு போட்டோம்னா ஏதோ ஒன்று ரெண்டு கடுகு சரியாக வெடிக்காமல் இருக்கும். அது சாப்பிடும்போது வாயில் தட்டுப்பட்டால் சிறு கசப்பாக ஒரு மாதிரி துவர்ப்பு தன்மை வரும் கடுகில். அதனால் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு போடணும். கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம சாம்பார் எந்த டேஸ்ட்டில் வைக்கிறோமோ அதே டே டேஸ்ட்டில் இருக்கும். டேஸ்ட்லாம் இதில் வித்தியாசம் எதுவும் தெரியாது. லாஸ்ட்டாக வந்து நமக்கு இது நம்ம வந்து இதில் கொஞ்சம் சாம்பார் பொடியும் போடுவோம். அதனால் சாம்பார் பொடி போடுறதுனால தான் சாம்பார் டேஸ்ட் வருதுன்னு இல்லை, சாம்பார் மாதிரியே இருக்கும். நீங்கள் அது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை கிள்ளி போட்டுட்டு ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி இதுக்கு அதிகம் தேவையில்லை, ஒரே ஒரு தக்காளி தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளியை போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும், தீயாமல் நல்லா வதங்கணும். வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்குள்ளே நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். கடலை மாவு வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம். ஒரு விஸ்கு வச்சு இல்லை ஒரு ஸ்போர்க்கு வச்சு கூட கலக்கலாம். நான் வந்து கையாலே வந்து கலக்க போகிறேன். அந்த கட் நல்லா கலக்கணும், அதனால தான் நான் கையாலே நல்லா கலக்கிக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தான் கடலை மாவு எடுத்திருக்கேன். இதே நல்லா வந்து திக்கு கொடுக்கும். சாம்பார் வந்து நல்லா திக்கு கொடுக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடலை மாவு ஊற்றுறதுனால டேஸ்ட்டாகவே இருக்கும்.
வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் கடலை மாவு க நம்ம கரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அதை வந்து வெங்காயம் தக்காளி கூட ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடணும். மாவு ஊற்றிட்டு மிளகாத்தூள் போட்டுக்கலாம், சால்ட்டு போட்டுக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு சாம்பார் வைக்கிறோமோ அந்த அளவுக்கு உப்பு காரம்லாம் அந்த அளவுக்கு உப்பு காரம் போட்டுக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் கூடுதலாக ஊற்றணும். ஏன்னா ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு போட்டாலும் வந்து கொஞ்சம் நேரம் ஆக ஆக கெட்டிப்படும், கட்டியாகிடும். அதனால் வந்து தண்ணி வந்து முன்னாடியே கொஞ்சம் ஊற்றிட்டோம்னா அந்த தண்ணிக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப கெட்டி ஆகாது. கெட்டி ஆயிடுச்சுன்னா அடியில் வந்து தீஞ்சிரும், வாணலில் அடியில் தீஞ்சிரும். அதனால தான் தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றிட்டு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் போட்டுட்டு அதுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டிருக்கேன். சால்ட்டு வந்து திட்டமாக போட்டுக்கோங்க. பத்தலைன்னா கூட அப்புறம் சாப்பிட்டு பார்த்துட்டு போட்டுக்கலாம். எப்பயுமே வந்து சால்ட்டு கம்மியாக இருக்கிறதுனால தப்பே இல்லை. சால்ட்டு போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு மேலே தட்டு போட்டு மூடி தட்டு போட்டு மூடி லைட்டாக ஒரு பக்கம் கேப்பு விட்டு மூடி வைக்கணும். ஃபுல்லாக மூடிட்டோம்னா பொங்கி வந்துடும், சட சடன்னு வந்து கீழே பொங்கி வந்துடும். கேப்பு விட்டு நம்ம அப்பப்போ தட்டு எடுத்துகிட்டு கிளறி விடணும். அது கொதிக்கிறதுக்குள்ளே சாம்பார் ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம தோசை ஊற்றிக்கலாம் அப்படின்ட்டு பக்கத்தில் தோசைக்கல் வச்சுட்டு தோசைக்கு மாவு ரெடி பண்ணிட்டேன். மாவு வந்து இட்லி மாவு வந்து கட்டியாக இருந்தது. அதில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி தோசைக்கு எப்போவுமே நம்ம கொஞ்சம் தண்ணியாக தான் மாவு வந்து கலக்கிக்கணும். கட்டியாக எடுத்து ஊற்றுனோம்னா ஊத்தாப்பம் மாதிரி, ஊத்தாப்பத்துக்கு கூட சரிப்படாது. அந்த அந்த தோசையை ஒரு மாதிரி மொத்தமாக இருக்கும். தோசைக்கு நான் வந்து நைஸாக பசங்களுக்கெல்லாம் நைஸாக ஊற்றுவேன், பேப்பர் ரோஸ்ட்டு மாதிரி நைஸாக ஊற்றுவேன். அதுக்காக கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சிக்குவேன். தோசை மாவு ஊற்றிட்டு மாவு ஊற்றிட்டு உடனே வந்து நம்ம எண்ணெய் ஊற்றக்கூடாது. தோசை கொஞ்சம் நல்லா செவந்ததுக்கப்புறம் வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ட்ரையாக ஆனதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஊற்றுனோம்னா நல்லா நம்ம ரோ பேப்பர் ரோஸ்ட்டுன்றோம் இல்லைங்களா, அது மாதிரி சூப்பராக வரும். நம்ம முன்னாடியே தோசை மாவு ஊற்றின உடனே எண்ணெய் ஊற்றிட்டோம்னா ஈரத்தில் நமக்கு அந்த மொறு மொறுன்னு வராது, மொறு மொறுப்பு வராது. அப்படியே சாஃப்டாகவே பொச பொசன்னு ஆகிடும். பொச பொசன்னு தோசை வந்து சாஃப்டாகவே இருக்கும் அது. அதனால தான் லைட்டாக தோசை வந்து நல்லா வெந்து கொஞ்சம் மாவு காஞ்சி வந்து காஞ்சி வந்ததுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம தோசை திருப்பியால் மேலே வந்து தேய்ச்சி விட்டுறணும். தேய்ச்சி விட்டுட்டா நம்ம திருப்பி போட வேண்டிய வேலை இல்லை. அப்படியே சூப்பராக எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ நைஸாக இருக்குது பாருங்கள் தோசை வந்து. நமக்கு எடுக்கிறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு எனக்கு. நான் ஒரு நானும் எப்படியோ ச எடுத்துடலாம் அப்படின்ட்டு போராடி எடுத்துட்டேன். இல்லை மொறு மொறுன்னு இருக்கும். இல்லை நைஸாக பேப்பர் ரோஸ்ட்டு ஹோட்டல்லாம் வா வாங்குகிறோம் இல்லைங்களா, அதை விட நைஸாகவே இருக்கும். ஹோட்டலில் வாங்குறத விட நைஸாக இருக்கும். அதை நம்ம வந்து மாவு வந்து கொஞ்சம் நல்லா தண்ணியாக கரைச்சிக்கின்னு தோசை ஊற்றணும். நான் சொன்ன மாதிரி எண்ணெய் வந்து கொஞ்சம் தோசை வெந்ததுக்கப்புறம் மொறு மொறுன்னு வந்ததுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றணும். நான் வந்து சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதில் லாஸ்ட்டாக இறக்கும்போது கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி போட்டு சூப்பராக சாம்பார் வச்சுட்டேன். தோசைக்கும் சாம்பாருக்கும் செம்ம சூப்பராக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.